சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் கடந்த சில தினங்களாக கபருடைய செய்திகளை பற்றி நமக்கு மத்தியிலே நாம் பரிமாறிக்கொண்டே வருகிறோம். ஒரு ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது, முஸ்னது அஹமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ், கபருடைய நிகழ்வை பற்றி அதிலே ஒரு விரிவான செய்தியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீண்ட ஹதீஸ். ஒரு பெண்மணி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களிடத்துல வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு யூத பெண்மணி அவங்க அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் யாசகம் கேட்கிறாங்க. ஏதாவது கொடுங்கன்னு சொல்லி யாசகம் கேட்குறாங்க. அப்படி யாசகம் கேட்கிற பொழுது அவங்க அதற்கு முன்னாடி சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னால், தஜ்ஜாலுடைய தீங்கிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்வதற்கும் நாளை கபருடைய சோதனைகளிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்வதற்கும் நீங்கள் ஒரு சதக்கா செய்யுங்கள், ஒரு தர்மம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஒரு யூத பெண்மணி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களிடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய அவங்களிடத்துல வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், தஜ்ஜாலையும் கபரையும் நினைவுபடுத்தி ஒரு யாசகத்தை கேட்குறாங்க. இப்போ அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் இல்லை. சரி, அவங்க வர்ற வரைக்கும் இந்த பெண்மணியை நம்ம இங்கே தடுத்து நிறுத்தி வைப்போம்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த யூத பெண்மணியை கொஞ்ச நேரம் வீட்டிலே இருங்கன்னு சொல்லி தடுத்து வச்சிருக்கிறாங்க, நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இல்லத்துக்கு வர்றாங்க. வந்த உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அவங்க யாசகம் கேட்டதையும், யாசகம் கேட்கிற பொழுது என்ன வார்த்தைகளை சொன்னாங்களோ அதை சொல்றாங்க. தஜ்ஜாலுடைய குழப்பத்தில் இருந்தும் கபருடைய சோதனைகளிலிருந்தும் பாதுகாப்பு பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி நீங்கள் தர்மம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி யாசகம் கேட்டால் இந்த பெண் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க.
உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தஜ்ஜாலை பற்றி அந்த செய்திகளை எல்லாம் என்ன செய்றாங்கன்னு சொன்னா தொடர்ந்து முதல்ல சொல்றாங்க. நான் விரிவி அஞ்சு சுருக்கமாக சொல்றேன். தஜ்ஜாலை பற்றிய அந்த செய்திகளெல்லாம் சொல்லிட்டு அதற்கடுத்து மண்ணறையை பற்றிய கபருடைய அந்த சோதனைகளை பற்றி ரெண்டாவதா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தஜ்ஜாலுடைய செய்தி நீண்ட செய்தி, நான் சுருக்கமாக சொல்றேன், இப்போ அதை நான் விட்டுறேன் அப்படியே. மண்ணறையை பற்றி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, மண்ணறையில என்னை கொண்டே நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். ரசூலுல்லாஹ் சொல்ற வார்த்தையை பாருங்க. அம்மா ஃபித்னத்துல் கப்ரி ஃபஃபி துஃப்தனூன், என்னை கொண்டுதான் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். கபூர்ல என்னை கொண்டுதான் நீங்க, அதாவது என்னுடைய விஷயத்தை தான் சொல்லி உங்களிடத்திலே உங்களுக்கு சோதனை செய்யப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இன்னும் சொல்றாங்க, அன்னி துஸ்அலூன், கபர்ல என்னை பற்றி தான் கேட்கப்படும். முதல்ல என்னை பற்றி தான் என்ன செய்யும் சொன்னா கபர்ல கேட்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபைதா கான ரஜுலு சாலிஹு, கபர்ல வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த நபர் நல்லவராக இருப்பார் என்று சொன்னால், கபர்ல அடங்கியிருக்க அடக்கம் செய்யப்பட்ட அவர் நல்லவராக இருப்பார் என்று சொன்னால், உஜ்லிஸ ஃபி கப்ரிஹி, அவருடைய கபரிலே அவரை எழுப்பி உட்கார வைக்கப்படும். முதல்ல எழுப்பி உட்கார வைக்கப்படும். அப்படி உட்கார்ந்ததற்கு பிறகு அவர் அவருடைய நிலை எப்படி இருக்கும்னு சொன்னா, அப்படி எழுப்பி உட்கார வைக்கப்பட்ட உடனே அவருடைய நிலை எப்படி இருக்கும்னு சொன்னா, கைர ஃபஸஇன் வலா மஷ்ரூஃபின், எந்த விதமான தடுமாற்றமோ திடுக்கமோ இல்லாதவராக இருப்பார். எந்த தடுமாற்றமும் இருக்காது. நம்ம அந்த மலக்கை பற்றி சொன்னோம். நம்ம அந்த முன்கர் நக்கீருடைய அந்த தோற்றத்தை பற்றி நாம் கடந்த தினத்தில் நாம் சொன்னோம். அப்படி இருந்தும் கூட இவர் நல்ல மனிதர் என்பதற்காக வேண்டி, தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நலவுகளை செய்திருக்கிறார் என்பதற்காக வேண்டி, குறிப்பாக ஈமான் அவரிடத்தில் இருக்கிறது என்பதற்காக வேண்டி, அல்லாஹ் அவரிடத்தில் எந்த விதமான திடுக்கமும் இல்லாமல், எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாமல் ஒரு நிலையிலே அவரை அமரச் செய்திருப்பான். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சொல்லிட்டு அடுத்த செய்தியை சொல்றாங்க. அதற்கடுத்து என்ன நடக்கும்னு சொன்னா, அவர் எந்த விதமான திடுக்கமும் இல்லாம தடுமாற்றம் இல்லாமல் என்ன செய்வார்னு சொன்னா, பதற்றமும் இல்லாமல் அங்க இருப்பார். அப்போ அந்த மலக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா கேள்வி கேட்கிறாங்க. அப்போ நீங்க எந்த மார்க்கத்திலே எந்த வழியிலே நீங்கள் இருந்தீர்கள், உலகத்துல வாழும்போது என்ன வழி, உங்களுடைய வழி என்ன, உங்களுடைய பாதை என்ன என்று கேட்கிற பொழுது அவர் சொல்லுவார், நான் இஸ்லாமியனாக இருந்தேன், இஸ்லாம் தான் என்னுடைய வழி, இஸ்லாம் தான் என்னுடைய வழியாக இருந்தது என்று அவர் பதிலளிப்பார். அந்த சாலிகான நல்ல மனிதர் பதிலளிப்பார், கபர்ல பேசுவார் அவர். அப்போது மீண்டும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அந்த மலக்கு கேட்பாங்க, மீண்டும் கேட்பாங்க, உங்களிலே இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தி, இந்த மனித இந்த இவரை பற்றி நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? ரசூலுல்லாஹ் கொண்டு நம்ம நேரத்தே சொன்னோம் நம்ம, அது அது ஒரு ஹதீது. இந்த ஹதீலையும் அந்த செய்தி சொல்லப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு வந்து நிறுத்தி, இந்த மனிதரை பற்றி நீங்கள் என்ன நம்பிக்கை கொண்டிருந்தீர்கள் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே சொல்லுவாங்க, முன்னால பார்த்ததில்லை. இன்னைக்கு கூட என்கிட்ட ஒரு சகோதரி ஒருத்தங்க கேட்டாங்க, நம்ம நம்முடைய பயானம் பா பார்த்து இந்த யூடியூப்ல போறதை பார்த்துட்டு கேட்டாங்க, ரசூல்லா நம்ம பார்த்ததே இல்லையே, நம்ம எப்படி ரசூல்லான்னு சொல்லி அடையாளம் சொல்றது, அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அன்பிற்கினியவர்களே, அப்படி அதற்கு நம்பிக்கை, அதாவது அதாவது அந்த நம்பிக்கைங்கிற வார்த்தைங்கிற ரசூல்லா பயன்படுத்துறாங்க. நம்பிக்கை வைத்திருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்ற அந்த நம்பிக்கை அவருடைய உள்ளத்திலே இருக்கும் என்று சொன்னால் அங்கே அவர் பதில் சொல்லுவார். அந்த கேள்விக்கு பதில் சொல்லுவார், நான் நம்பிக்கை கொண்டிருந்தேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நம்பிக்கை கொண்டிருந்தேன், ரப்பே அவர்களைத்தான் என் முன்னால் நீ நிறுத்தி இருக்கிறாய், இப்பொழுது நீ காட்டுகிறாய், இவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்று அந்த கபரிலே நல்ல மனிதர் என்ன செய்வார்னு சொன்னா அந்த அந்த வானவர்களிடத்திலே பதில் சொல்லுவார். அல்லாஹ்விடமிருந்து எங்களுக்கு அத்தாட்சிகளை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தவர்கள் தான், குர்ஆனை கொண்டு வந்து கொடுத்தவர்கள் தான், நேர்வழியை கொண்டு வந்து கொடுத்தவர்கள் தான். அப்படி இவைகளையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலேயே நாங்கள் இவரை பார்த்த உடனே நாங்கள் விளங்கிக் கொண்டோம், இவர் அல்லாஹுடைய தூதர், இவர்தான் இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்று அந்த மனிதர் சொல்லுவார் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலையும் அந்த யூத பெண்மணியையும் வச்சுக்கிட்டு இந்த பதிலை சொல்றாங்க. அடுத்து இப்ப அடுத்து பெருமானார் சொல்றாங்க, இப்பொழுது அவருடைய கபரில் இருந்து நரகத்தின் பக்கம் ஒரு விசாலத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். எதன் பக்கம்ங்க? நரகத்தின் பக்கம் ஒரு ஒரு சிறிய பாதையை உருவாக்குவான். பாதையை உருவாக்கி அங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, எழுந்து உட்கார்ந்து இருக்கிற அந்த நல்ல மனிதனிடத்துல, இதோ பாருங்கள், நரகத்தை நீங்கள் பாருங்கள், இந்த நரகம் இந்த நரகம் இருக்க இதை இதை நீங்கள் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள், இதனுடைய ஒரு பகுதி இன்னொரு பகுதியை எரித்து கொண்டே இருக்கும், கரித்து கொண்டே இருக்கும். இப்ப நம்ம விறகு விறகு இருக்கு பார்த்தீங்களா, அடுப்புல விறகு வைக்கிறோம், ஒரு விறகு இன்னொரு விறகை திங்கும், ஒரு விறகு இன்னொரு விறகை தி தின்னாதான் என்ன செய்யும், அங்க நெருப்பு உற்பத்தி ஆகும். அதே போல நரகத்துல இருக்கிற பொருட்கள் இன்னொரு பொருட்களை தின்று கொண்டே இருக்கும், சாப்பிட்டு கொண்டே இருக்கும், அதை எரித்து கொண்டே இருக்கும், நொறுக்கி கொண்டே இருக்கும். இது என்ன செய்வாருன்னு சொன்னா அவர் பார்ப்பார்.
அது காட்டப்படும், அதை பார்ப்பார். பார்த்த உடனே அல்லாஹ் தஆலா உடனே சொல்லப்படும், அல்லாஹ் தஆலா இந்த நரகத்திலிருந்து உன்னை பாதுகாத்து விட்டார். அதை காட்டியே சொல்லப்படும், இப்படிப்பட்ட இந்த கொடுமையான நரகத்தை விட்டும் அல்லாஹ் உன்னை பாதுகாத்து விட்டான். காரணம் என்ன? உன்னிடத்திலே நம்பிக்கை இருந்தது, ஈமான் என்ற நம்பிக்கை இருந்தது, அதனால் அல்லாஹ் உன்னை பார்ப்பார் உன்னை பாதுகாத்து விட்டான்னு சொல்லிட்டு இப்ப நீங்க பாருங்க, இன்னொரு பாதை உருவாக்கப்படும். அந்த பாதையை பார்த்தா சொர்க்கம் தெரியும். அந்த பாதையில பார்த்தா சொர்க்கம் தெரியும். சொர்க்கத்தை பார்த்து விட்டு நீங்கள் நீங்கள் இருக்க வேண்டிய இடம்தான் என்று சொல்லி அதுவரை நீங்கள் இந்த கபரிலே இருங்கள். நாளை மகிஷர் வரை, மகிஷருக்காக வேண்டி எழுப்பப்படுகிற வரை, மறுமை நாள் வரை இந்த கபரிலேயே நீங்கள் இருங்கள். அந்த சொர்க்கத்தில் இருந்து சுகந்தங்கள் உங்களுக்கு என்ன செய்யும் சொன்னா வந்து வீசிக்கொண்டே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் என்று பெருமானார் சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்ப்போம். அதே சமயத்துல அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர் தீய மனிதராக இருப்பார் என்று சொன்னால் அந்த மண்ணறையிலே அவரை உட்கார வைக்கப்படுவார். அப்போது அவர் நடுக்கத்துடனும் திடுக்கத்துடனும் இருப்பார். நல்லவர் எந்த விதமான பதட்டம் இல்லாமல் இருப்பார். தீயவராக இருந்தால் நடுக்கத்தோடும் திடுக்கத்தோடும் இருப்பார். அப்பொழுது வானவர் கேட்பார், மக்கள் எல்லாம் ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தார்கள் இவரை பற்றி, இவரை பற்றி நீ என்ன சொல்லுகிறாய்? ரசூலுல்லாஹ் காட்டி கேட்பாங்க, எனக்கு ஒன்றும் தெரியலை, இவர் யாருன்னு எனக்கு தெரியலை. ஏன்னு சொன்னா மக்கள்லாம் என்னென்னமோ சொன்னாங்க. இன்னைக்கு உலகத்தை நம்ம பார்க்கிறோம்ல, எத்தனை விதமான மக்கள் இன்னைக்கு குழம்பி போய் கிடக்குறாங்கல்ல. இவர் சொல்றது சரியா, அவர் சொல்றது சரியா, இந்த கூட்டம் சரியா, அந்த கூட்டம் சரியா அப்படின்னு குழம்பி போய் கிடக்கிறோம் இல்ல. அதையே கபூர்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நிறைய நிறைய விதவிதமான செய்திகளை சொல்லி கொண்டிருந்தார்கள். நாங்க யாரை ஃபாலோ பண்றது யாரை பின்பற்றுறது தெரியாம நாங்க எல்லாத்தையும் அப்படி இப்படிமா என்ன செஞ்சேன்னு சொன்னா இருந்தோம் என்று அந்த தீயவர் என்ன செய்வார்னு சொன்னா, மக்கள் ஏதோ சொல்ல நான் கேட்டேன், அவங்க சொன்னதை போல நானும் சொல்லி கொண்டிருந்தேன், அவ்வளவுதான், எனக்கு வேற ஒன்றும் தெரியாது, இவர் யாருன்னு எனக்கு தெரியாது, என்னால விளக்கம் சொல்ல முடியாதுன்னு சொல்லுகிற பொழுது சொர்க்கத்தின் பக்கம் ஒரு வாசல் ஏற்படுத்தப்படும். சொர்க்கத்தை பார், நீ போக வேண்டிய இடம் இதுதான், ஆனா இப்போ உனக்கு அது இல்லாம போயிடுச்சு. ஏன்னு சொன்னா நீ குழம்பி போயிட்ட, உலகத்துல குழப்பத்தில இருந்தாய், நம்பிக்கை இழந்திருந்தாய், அதனால உனக்கு அது இல்லாம போயிடுச்சு. இந்த பக்கம் பார், நரகத்தை பார், திரும்பி நரகத்தை காட்டப்படும், ஒன்றை ஒன்று எரித்துக் கொண்டிருக்க அந்த நரகத்தை காட்டப்படும், நீ போக போக வேண்டிய இடம் இதுதான் என்று சொல்லி கபரிலேயே நல்லவருக்கும் தீயவருக்குமான முடிவாக சில முடிவுகளை காட்டப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். அல்லாஹ் நாடினால் இது அப்படியே நடக்கும் என்று. அல்லாஹ் நினைச்சா மன்னிக்கவும் செய்வான். நாளை மறுமையில கேள்வி கணக்கு அல்லாஹ் கேட்கும் பொழுது மன்னி மன்னிச்சு சரி பரவாயில்ல போன்ட்டு என்னென்ன நல்லதெல்லாம் இருந்துச்சு, கொஞ்சோட நம்பிக்கை இருந்துச்சு, நீ சொர்க்கத்துக்கு போ, நரகத்துக்கு போக வேண்டாம், நீ சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லி அல்லாஹ் அனுப்பி வைக்கவும் செய்ய முடியுங்கிறதுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை இந்த ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அல்லாஹ் ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா.
நாளை நம்முடைய கபரிலே திடுக்கங்களையும் பயங்களை விட்டும் நாம் நல்ல நல்ல நிலையிலே அமர்ந்து பதில் சொல்லுவதற்கும், நாம் நம்முடைய நபியை பார்த்த மாத்திரத்திலேயே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த மாத்திரத்திலேயே நம்முடைய நபி என்ற அந்த பதிலை சொல்லுவதற்கான சந்தர்ப்பத்தையும், கலிமாவை சொல்லுவதற்கான கபரிலேயே கலிமாவை சொல்லுவதற்கான பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.